ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா dharapuram to pullavadi main ரோட்லேயே பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 32 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா dharapuram to pullavadi, பூலவாடியிலேருந்து உடுமலை பைபாஸ் வந்துருங்க. நெக்ஸ்ட்டு ரோடு பேஸ்லேயே அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டிங்க. கம்பெனி கட்டுறதுக்கு அருமையான ஏரியாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ரோடு தாங்க. நல்ல கார்னர் பேஸில் அமைஞ்சிருக்குங்க இந்த பூமி. போக்குவரத்துக்கு பார்த்தீங்கன்னா அருமையான இடங்க. கோவை to dharapuram road, dharapuram ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா pullavadi போகிற வழியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உடுமலை to பல்லடம் பைபாஸுங்க. அந்த ரோட்லேருந்து இந்த பூமிக்கு வந்துடலாங்க. ஸோ ரெண்டு பைபாஸ் வந்து இந்த பூமிக்கு கட் ஆகுதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கம்பெனிக்கு ஏற்ற அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 40 லட்ச ரூபா கேட்குறாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இனி பேசி கம்மி பண்ணி தரலாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.